என்னோட கையில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா கீழ்வாய் நெல்லி அப்படின்ற ஒரு மூலிகை. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், நெல்லிக்காய் மாதிரியே இருக்குது பாருங்கள், சின்ன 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 விதையாக தெரியுதுங்களா? இதுதான் கீழே அந்த இலைக்கு கீழே இருக்கிறதுனால நெல்லிக்காய் மாதிரியே இருக்கிறதுனால இது பேர் கீழ்வாய் நெல்லின்னு பேர் வச்சாங்க. இது பார்த்தீங்கன்னா செடி ஃபுல்லாகவே இருக்குங்க. இந்த செடி ஃபுல்லாகவே அது மாதிரியான தோற்றம் இருக்கும். இதுதான் கீழ நெல்லியை இனம் காணும் முறை. இந்த கீழ நெல்லியில் அற்புதமான மருத்துவ தகவல் நிறைய இருக்குது. அதனுடைய வேர் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதனுடைய வேரில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ இந்த கீழ நெல்லியை என்ன மாதிரி சாப்பிட்டாக்கா எப்படியெல்லாம் நோய்கள் குணமாகும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இது மாதிரி இணுக்குகளாக எடுத்துக்கணும். இப்போ இவ்வளோ எடுத்துக்கலாம். ஓகே, எடுத்துகிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்மியில் வச்சு அரைக்கணும். வச்சு அரைச்சி அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க காலையில், சரிங்களா, ஒரு 2 சுண்டக்காய் சைஸ் அளவுக்கு மோரில் கலந்து தினமும் ஒரு 7 நாள் குடிச்சிட்டு, அந்த 7 நாளும் உப்பு இல்லாமல், உப்பு புளி காரம் இல்லாமல் கொஞ்சம் பத்திய சாப்பாடாக சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த 7 நாளில் அல்சர் குணமாகிற அந்த மாற்றத்தை, மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க முடியும். இப்போ பல வருஷம் அல்சர் இருக்கும் இல்லையா, அதாவது அதில் பார்த்தீங்கன்னா peptic ulcer, gastric ulcer, GERD இது மாதிரிலாம் இருக்குது. இது எல்லாமே அந்த 7 நாளில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். இந்த அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா பத்திய சாப்பாடு சாப்பிடணும். நான்வெஜ் எடுக்கக்கூடாது, போதை பழக்கங்கள் பயன்படுத்தக்கூடாது, காரமான உணவுகள் எடுக்காதீங்க, நிறையா ஸ்வீட் சாப்பிடாதீங்க, சரிங்களா? இது மாதிரிலாம் சாப்பிடாம உப்பு புளி காரம் கம்மி பண்ணிவிட்டு இந்த மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அல்சர் மிக அற்புதமாக குணமாகிறத கண் கூட பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குல்ல, ஆண் பெண் இருப்பாக இருக்கும், அவங்க இந்த கீழே நெல்லியை அரைச்சி, சரிங்களா, ஒரு நாட்டு நெல்லிக்காய் சைஸ், காட்டு நெல்லிக்காய் சைஸ் இவ்வளோ பெருசு இருக்கும், அதாவது இவ்வளோ பெருசு இருக்கும், நாட்டு நெல்லிக்காய் சைஸ் இவ்வளோ பெருசு இருக்கும், அதாவது சுண்டைக்காயோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த சைஸுக்கு ஒரு சொம்பு மோரில் போட்டு நல்லா கலக்கி வெறும் வயிற்றுல குடிச்சணும். இல்லை அந்த உருண்டையை போட்டு குடிச்சிக்கணும். இல்லைன்னா சுண்டைக்காய் சைஸ்னால் ஒரு 3 சுண்டைக்காய் சைஸ் அளவுக்கு எடுக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு ஒரு சொம்பு மோர் குடிச்சிட்டு 3 நாள் தொடர்ந்து பத்திய சாப்பாடு, நான்வெஜ் எடுக்கக்கூடாது, அதே மாதிரி வறுத்தது பொரிச்சது எடுக்கக்கூடாது, உப்பு புளிக்காரம் கம்மி பண்ணிக்கிட்டு நிறைய தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த 3 நாளில் உடல் உஷ்ணம் குறையும். அதே மாதிரி பல்லில் பிரச்சனை, பல் ஈரலை வீக்கமாக இருக்குது, பல் ஈறுகளில் ரத்தம் கசியுது, வாய் துர்நாற்றமாக இருக்குது, சொத்த பல் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இனாமல் வந்து ரொம்ப வீங்கிருச்சு, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருது, பல்லு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பல்லு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் அப்படியே ரொம்ப சாஃப்ட் ஆயிருச்சு, ரொம்ப வீக்கமாக இருக்குது அப்படின்னா பல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். எப்படின்னு தெரியுமா? இந்த இலையை எடுத்து நல்லா கச்ச கச்ச கச்சன்னு வாயில் போட்டு மென்று பல்லு, அந்த காலத்தில் கறியில் உப்புல பல்லு விளக்கும் இல்லையா, இப்படி கையில் நல்லா விளக்கி, இப்படி நல்லா விளக்கிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு வந்தோம்னா ஒரு வாரம் 2 வாரம் பண்ணி பாருங்கள், பல் சார்ந்த பிரச்சனை சரியாயிடும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பல் ஈரல் வீக்கம் இருக்காது, ரத்தம் கசியாது, வாய் ஸ்மெல் வராது, பல்லு சூப்பராக இருக்கும், வெண்மையாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். குடல் புண்ணு இருக்கிறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிற பெண்மணிகளும் தாராளமாக அதாவது ஒரு வாரம் ஃபுல்லாக ஒரு 7 நாள் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா காலை வெறும் வயிற்றுல இந்த வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனைகளும் சரியாகும். இதோட இது மஞ்சக்கமாலைக்கு உங்களுக்கு நார்மலாக எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அது இல்லாமல் இவ்வளோ மருத்துவ குணங்கள் கொண்டது தான் இந்த கீழ்வாய் நெல்லி. இதில் இன்னும் நிறைய மருத்துவ தகவல் இருக்குது. இதில் மருத்துவ தகவல் பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஒரு காயகல்ப மருந்தும் கூட. அதனால் இந்த கீழநெல்லியே இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இப்படி பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.